அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய பணிவான முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, தற்பொழுது மாற்றுக் கட்சியை சார்ந்தவர்களை பற்றி பொதுவெளியில் பேசக்கூடாது என்பது ஒருவித வழிமுறைகள் இருந்தாலும், ஒரு கட்சியின் தலைவர் மறைந்த பிறகு அவருக்கு அவருடைய குடும்பத்தினருக்கு துணையாக இருப்பது அவர் சார்ந்திருக்கும் கட்சியை தவிர வேறு யாரும் இருக்க மாட்டார்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு, பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக பலர் பதவியேற்று பதவி வகித்திருந்தாலும் பகுஜன் சமாஜ் கட்சி என்று ஒன்று இருப்பதை தமிழகத்தில் தமிழக மக்களிடத்தில் கொண்டு சேர்த்த பெருமை சமத்துவ தலைவர் என்று எல்லோரும் அன்பால் அழைக்கும் அன்போடு அழைக்கும் உயர்திரு அண்ணன் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அவர்கள்தான். ஏனென்றால் தான் நின்ற தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிட்டு வென்று அந்த தேர்தலே செல்லாது என்று உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியதை அடுத்து அதை அப்பீல் செய்து மேல்முறையீடு செய்து நான் எந்த ஒரு கட்சியையும் சாராதவன் என்று வழக்காடு மன்றத்திலே நீதிமன்றத்திலே வாதாடி அந்த உரிமையை பெற்றவர்தான் சமத்துவ தலைவர் அண்ணன் உயர்திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். ஆகவே அவர் அந்த தேர்தலில் வென்று யானை சின்னத்தில் போட்டியிட்டதால் இங்குள்ள பலர் பெகன்ஜி மாயாவதியிடம் அவரை அழைத்து சென்று அவரிடத்திலே கூறி அவருக்கு மாநில தலைவர் என்கின்ற பொறுப்பை பெகன்ஜி மாயாவதிஜி அவர்கள் வழங்கினார்கள். அந்த பொறுப்பில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டு அண்ணல் அம்பேத்கர் வழியில் புத்த மதத்தை தழுவி பொதுமக்களுக்கு பல்வேறு உதவிகளை செய்து வந்தவர்தான் சமத்துவ தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். அந்த வகையிலே கட்சி வேறுபாடின்றி அனைவரிடத்திலும் அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் பழகும் நல்ல குணம் கொண்ட தலைவர்தான் சமத்துவ தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். அவரது இழப்பு என்பது அவர் சார்ந்திருக்கும் கட்சிக்கு மட்டுமல்ல, அவருடைய குடும்பத்தினருக்கு மட்டுமல்ல, அவரை நம்பி வந்த ஏழை எளிய மக்களுக்கு பெரும் இழப்பாகும். ஏன் இதை கூறுகின்றேன் என்று கேட்டால், அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கட்சி வேறுபாடின்றி பொதுமக்களிடத்திலே எளிய முறையில் பழகக்கூடியவர், அன்போடு அரவணைத்து செல்பவர். அதனால்தான் மாற்றுக் கட்சியை சேர்ந்தவர்களும் அண்ணன் அவர்களை சமத்துவ தலைவர் என்று அன்போடு அழைப்பார்கள். மேலும் ஏழை எளிய மாணவர்களை தன்னுடைய சொந்த செலவில் பள்ளி படிப்பாக இருந்தாலும் சரி, கல்லூரி படிப்பாக இருந்தாலும் சரி, பல்வேறு படிப்பு உதவிகளுக்கு பெருமளவில் தன்னுடைய சொந்த நிதியிலிருந்து அனைவரையும் படிக்க வைத்தவர்தான் சமத்துவ தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். இந்த சூழ்நிலையிலே அவருடைய மரணம் என்பது சில விரோதிகளாலும் துரோகிகளாலும் நேருக்கு நேர் நின்று அவரை எதிர்கொள்ள முடியாமல் பின்வா பின்வாசல் வழியாக வந்து அவரை படுகொலை செய்யப்பட்டார்கள். அந்த நிகழ்வு அந்த நிகழ்வு ஆறுவதற்குள் அவருடைய குடும்பத்தினருக்கு ஆறுதலாக இருக்க வேண்டிய அவர் சார்ந்திருக்கும் கட்சி திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்களை கட்சி பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்படுவதாக தெரிவித்துள்ள செய்தி என்பது மிகவும் வருந்தத்தக்க செய்தியாகும். இதை ஏன் நான் கூறுகிறேன் என்று கூறினால், அந்த கட்சிக்காக தன்னுடைய உயிரையே தியாகம் செய்த தலைவரின் குடும்பத்தினருக்கு ஆறுதலாக இருக்க வேண்டிய கட்சி அவருடைய மனைவி திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு வழங்கியுள்ள பொறுப்பை தற்பொழுது அந்த பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளிவந்திருக்கின்றன. இது மிகவும் வெட்கக்கேடான துரதிர்ஷ்டமான ஒரு செயலாகும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, இது போன்றதொரு சூழ்நிலையில் திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை தொடர்ந்து ஆதரவளிக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, சமத்துவ தலைவரின் வாரிசுகளாக பல்வேறு வழக்கறிஞர்களை அவர் உருவாக்கியுள்ளார்கள். அவர்கள் உங்களுக்கு பக்கபலமாகவும், அவர் பதவி வகித்த காலத்திலே யாரிடமும் ஒரு கோபத்தோடு அணுகியதில்லை என்பதை நான் நன்கு அறிவேன். அவருடைய இழப்பு என்பது நான் மீண்டும் மீண்டும் கூறுகிறேன், அவருடைய குடும்பத்தினருக்கோ அல்லது அவர் சார்ந்திருக்கும் கட்சிக்கோ மிக பெரு பெரிய இழப்பாக தெரியாவிட்டாலும் அவரை நம்பி வந்த ஏழை எளிய மக்களுக்கு மிக பேரிழப்பாகும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் மனைவி வகித்த கட்சி பொறுப்பை நீக்கியது என்பது அவருடைய சொந்த கட்சியின் முடிவாக இருந்தாலும் இதை நமது அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக கண்டிப்பதோடு மட்டுமல்லாமல் அவரது குடும்பத்தினருக்கு ஆறுதலாக இருக்க வேண்டிய அந்த கட்சியே அவருடைய குடும்பத்தினருக்கு எதிராக உள்ளதோ என்று எண்ண தோன்றுகின்றது. ஆகவே இந்த கருத்தினை மறுபரிசீலனை செய்து பெகன்ஜி மாயாவதிஜி அவர்கள் ஒரு நல்லதொரு முடிவை எடுக்க வேண்டும் என்று அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவையின் சார்பாக தெரிவித்துக் கொண்டு, பேரறிஞர் அண்ணா கூறியது போல மாற்றான் தோட்டத்து மல்லிகையும் மணக்கும் என்று கூறினார். அதுபோல நாம் அனைவரும் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.